நூற்றி எழுபத்தி இரண்டு பேருடன் சென்னையில் அவசரமாக ஏர் இந்தியா விமானம் தரையிறக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். டெல்லி பெங்களூரு சென்ற விமானத்தில் எரிபொருள் குறைவாக இருப்பதாக காட்டியதால் அவசரமாக தரையிறக்கம் செய்யப்பட்டதாக தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஜெய்சங்கர் இணைகிறார். ஜெய்சங்கர், விவரங்கள்.
டெல்லியிலிருந்து பெங்களூரு நோக்கி ஏர் இந்தியா பயணிகள் விமானம் நூத்தி எழுபத்தி ரெண்டு பயணிகளுடன் புறப்பட்டு சென்று கொண்டிருந்தது. அந்த விமானத்தில் திடீரென வானில் பறந்தபோது எரி எரிபொருள் மிக குறைவாக இருப்பதை விமானி கண்டுபிடித்தார். இந்த நிலையில் அந்த எரிபொருளோடு பெங்களூரில் தரையிறக்குவது கொஞ்சம் சிரமம் என அவர் கூறியதன் பேரில் உடனடியாக விமான கட்டுப்பாட்டு அதிகாரிகள் சென்னை விமான நிலையத்துக்கு அவசரமாக தரையிறக்க வலியுறுத்தியுள்ளனர். அதனை அடுத்து அந்த விமானம் இன்று பன்னெண்டு ஐம்பத்தி நாலு மணிக்கு சென்னை விமான நிலையத்தில் வந்து தரையிறங்கியது. அதனை அடுத்து அங்கு எரிபொருள் நிரப்பப்பட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு எரிபொருள் நிரப்பப்பட்டு பின்பு சோதனைக்கு பின்பாக பெங்களூர் வந்து புறப்பட்டு பன்னெண்டு ஐம்பது மணிக்கு பெங்களூரில் வந்து புறப்பட்டு செல்ல சென்றது. இதனால் வந்து ஒட்டுமொத்தமாக அந்த ஏர் இந்தியா விமானம் நேரடியாக பெங்களூர் செல்ல வேண்டி இறங்க வேண்டிய அந்த இரண்டு மணி நேரம் காலதாமதமாக ஏற்பட்டது. அந்த பயணிகள் வந்து அவதி விட்டார்கள். இந்த வானில் பறந்து கொண்டிருக்கும் போது இந்த எரிபொருள் திடீரென குறைவாக ஏற்பட்டது எப்படி மற்றும் அது குறித்த தகவல் வந்து சிவில் விமான போக்கு அதிகாரிகள் விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த இந்த நிகழ்வு விமான நிலையம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
ஜெய்சங்கர், தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.